ஏழாம் தூதனின் மறுபதிப்பு எண் 2282, வருஷம் 1898 ஏப்ரல் மாதத்தில் நினைவுகூருதல் இராப்போஜனம் என்ற தலைப்பின் கீழ் பாடத்தை கேட்க தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஜியோர்ஜியாவில் சத்தியத்தில் காணப்படும் நண்பர்கள் சிலர் தாங்கள் பாபிலோனிலிருந்து வெளியே வந்தது முதல் நினைவு கூறுதலை ஆசரிக்கவில்லை என்றும் எழுதி இதற்கான தங்கள் காரணத்தையும் பின்வருமாறு கொடுக்கின்றனர். எங்கள் மனங்கள் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது, ஆனால் எங்களுடைய மாமிசம் இப்படியாக இல்லை மற்றும் சுற்றி இருக்கும் சூழ்நிலைகளின் கீழ் முடியவும் செய்யாது என்று நாங்கள் எண்ணுகின்றோம். நாங்கள் ஏழைகளாக இருக்கின்றோம் மற்றும் எங்களை சார்ந்திருக்கும் பெரிய குடும்பங்களையும் பெற்றிருக்கின்றோம் மற்றும் அவர்களை எங்களால் கைவிட்டு விடவும் முடியாது. ஆகையால் பெரிதும் விரும்பப்படும் இந்த ஆசீர்வாதத்தினிடமிருந்து நாங்கள் விலகி இருக்கின்றோம். சகோதரர்கள் சில தவறான புரிந்து கொள்ளுதலில் காணப்படுகின்றனர் என்று நாம் புரிந்து கொள்கின்றோம். நமது மாமிசம் பூர்ணப்படுவது வரைக்கும் ஒருவேளை காத்திருப்போமானால் நம்மில் எவராலும் நினைவு கூறுதல் ராபோஜனத்தில் பங்கெடுக்க முடியாது. ஏனெனில் இந்த யுகத்தில் சபை மாம்சத்தில் பூரணத்தினை எதிர்பார்த்திடக் கூடாது. நமது பூரணமானது நாம் உண்மையுள்ளவர்களாய் இருப்போமானால் முதலாம் உயிர்த்தெழுதலில் ஆவிக்குரிய ஜீவிகள் என்றதிலேயே காணப்படும். இதற்கு ஆதார வசனம் 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெற்றிருக்கின்றோம். இப்பொழுது புதிய சுபாவம், புதிய மனம் அல்லது சித்தம் எனும் பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெற்றிருக்கின்றோம். இந்த மண் பாண்டங்களானது ஏறக்குறைய பாவத்தினால் கெடுக்கப்பட்டு கரைப்படுத்தப்பட்டே காணப்படுகின்றது. ஆனால் உடன்படிக்கையினுடைய நிபந்தனைகளின் கீழ் நமது சிறந்த பிரயாசங்களுடன் கூட உள்ள நமது பூரணமான சித்தங்களை தேவன் நமது முழுமையான பூரணம் என்று ஏற்றுக்கொள்வதற்கு ஒப்புக்கொண்டுள்ளார். இப்படியானவர்கள் அனைவரும் அப்போஸ்தலரோட கூட ரோமர் 8ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் நம்மிடத்தில் நியாய பிரமாணத்தின் நீதி நிறைவேறுகின்றது. நாம் மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கின்றோம், முடிந்த மட்டும் நடக்கின்றோம் என்று கூறிட முடியும். அர்ப்பணிப்பு என்பது நமது குடும்பங்களை புறக்கணிப்பதையோ விட்டுவிடுவதையோ குறிப்பதாகாது. தேவனுடைய மற்றும் நம்முடைய எதிராளிகள் ஆனவர்கள் நம்மை கொல்லுவதற்கோ சிறைபிடித்து செல்லுவதற்கோ சிறையில் அடைப்பதற்கோ தேவனுடைய வழி நடத்துதலில் அனுமதிக்கப்பட்டு இப்படியாக வலுக்கட்டாயமாக குடும்பத்திற்கான நமது பராமரிப்பினை தடுக்கவோ அல்லது நம்மை குடும்பத்திடம் இருந்து பிரிக்கவோ முற்பட்டாலொழிய மற்றபடி இதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் இப்படியாகவே இருண்ட யுகங்களின் காரியங்கள் காணப்பட்டன. மற்றபடி நமது குடும்பங்களுக்கு நியாயமான பராமரிப்பினை கொடுப்பதே தேவனுடைய சித்தம் என்றும் நமக்கான கடமை என்றும் தேவன் நமக்கு கற்பித்துள்ளார்.
கர்த்தருக்கு முழுமையான அர்ப்பணிப்பு என்பது தேவனுடைய சித்தத்திற்குள் நம்முடைய சித்தத்தை முழுமையாய் ஒப்பு கொடுத்து விடுவதையும் நம்முடைய சரீரங்களை புதிய சித்தத்திற்குள் முழுமையாய் ஒப்பு கொடுத்து விடுவதையும் குறிக்கின்றதாய் இருக்கின்றது. இது கர்த்தரின் வார்த்தையினுடைய வழிகாட்டுதலின் கீழ் நம்மால் முடிந்த மட்டும் பாவங்களை களைந்து போடுதலையும் தினந்தோறும் மற்றும் மணி நேரந்தோறும் பரிசுத்த ஆவியினை அதன் கனிகள் மலராகிய சாந்தம், நற்குணம், பரிசுத்தம், இரக்கம், அன்பு ஆகியவற்றுடன் வளர்த்தி விருத்தியாக்குதலையும் குறிக்கின்றதா இருக்கின்றது. ஆகையால் அருமை சகோதரர்களே, விசுவாசத்தில் தேவ ஆட்டுக்குட்டியானது நம்முடைய பாவங்களுக்காக அடிக்கப்பட்டுள்ளது என்பதையும் அவரது பலியினுடைய புண்ணியமானது தேவனுடைய பார்வையில் நம்மை பாவங்களினின்று மூடுகின்றது மற்றும் சுத்திகரிக்கப்பட்டதாக கருதப்பட செய்கின்றது என்பதையும் உணர்ந்து கொள்ளுங்கள். இப்படியாக விசுவாசித்து இருதயங்களும் சித்தங்களும் கர்த்தருக்கு முழுமையாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட நிலையில் அவரது பந்தியின் இடத்துக்கு வந்து சாந்தத்துடனும் திட மனதுடனும் அவரது அடையாளங்களில் பங்கிடுங்கள். நீசான் 14ஆம் தேதி தொடர்புடையதாக பல்வேறு கேள்விகள் நம்மிடம் கேட்கப்படுகின்றது. இக்கேள்விகள் அனைத்துமே யூதர்களால் பஸ்கா என்று புரிந்து கொள்ளப்பட்டிருப்பது பஸ்கா பண்டிகையே ஒழிய நாம் ஆசரிக்கின்றதும் 14ஆம் தேதியில் இடம்பெறுகின்றதுமான ஆட்டுக்குட்டியின் அடிக்கப்படுதல் இல்லை என்பதை அடையாளம் கண்டுகொள்ளுதலில் தவறுவதினாலேயே எழும்புகின்றது. யூதனை பொறுத்தவரையில் 14ஆம் தேதி என்பது பஸ்காவிற்கான ஆயத்த நாள் மாத்திரமே ஆகும். மற்றும் ஆட்டுக்குட்டி புசிக்கப்படுவதும் விசேஷமான அதன் அடிக்கப்படுதலும் அந்த ஆயத்தத்தின் ஒரு பகுதி மாத்திரமே ஆகும். நியாய பிரமாணத்தின்படி ஆட்டுக்குட்டியானது நீசான் 14ஆம் தேதியன்று மாலையில் அல்லது சொல்லர்த்தமாகவே சொல்ல வேண்டுமெனில் சாயங்காலங்களுக்கு நடுவில் அடிக்கப்பட வேண்டும். ஆகவே நியாய பிரமாணத்தின்படி ஆட்டுக்குட்டியானது 14ஆம் தேதி, அதாவது 13ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேல் எந்த ஒரு வேளையிலாவது அடிக்கப்பட்டு புசிக்கப்படுகின்றது. பஸ்காவை புசிப்பதற்கு ஆயத்தமாக பாவமாகிய புளிப்பு யாவற்றையும் களைந்து போடுவதற்கு நம்மில் யாவரும் மறவாமல் இருப்போமாக. 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசூசியும் நீங்க நம்மை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோட பூரணப்படுத்த கடவோம். மற்றும் 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இப்படியாக மீதி ஜீவிதம் புளிப்பில்லாத அப்ப பண்டிகையாக இருக்கும். புளிப்பானது போலியான உபதேசத்தை மாத்திரமே அடையாளப்படுத்துகின்றது என்று மிகவும் தவறாய் எண்ணிவிடாதிருங்கள். ஆதார வசனம் மத்தேயு 16ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் முதல் 12ஆம் வசனம் வரை.
இயேசு அவர்களை நோக்கி, பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்றார். நாம் அப்பங்களை கொண்டு வராதபடியால் இப்படி சொல்கிறார் என்று அவர்கள் தங்களுக்குள்ளே யோசனை பண்ணி கொண்டார்கள். இயேசு அதை அறிந்து, அற்ப விசுவாசிகளே, அப்பங்களை கொண்டு வராததை குறித்து நீங்கள் உங்களுக்குள்ளே யோசனை பண்ணுகிறது என்ன? இன்னும் நீங்கள் உணரவில்லையா? 5 அப்பங்களை 5000 பேருக்கு பகிர்ந்ததையும் மீதியானதை எத்தனை கூடை நிறைய எடுத்தீர்கள் என்பதையும், 7 அப்பங்களை 4000 பேருக்கு பகிர்ந்ததையும் மீதியானதை எத்தனை கூடை நிறைய எடுத்தீர்கள் என்பதையும் நீங்கள் நினைவு கூறாமல் இருக்கிறீர்களா? பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் புளித்த மாவுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று நான் சொன்னது அப்பத்தை குறித்து சொல்லவில்லை என்று நீங்கள் உணராதிருக்கிறது எப்படி என்றார். அப்பொழுது அவர் அப்பத்தின் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லாமல் பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் உபதேசத்தை குறித்தே அப்படி சொன்னார் என்று அறிந்து கொண்டார்கள். புளிப்பானது பொல்லாப்பான தன்மைகளை குறிக்கின்றது என்று அப்போஸ்தலர் அர்த்தம் கொடுப்பதை நினைவில் கொள்ளுங்கள். பொல்லாத தன்மைகள் என்பது மிகவும் கொடிதான பொல்லாப்பாகிய திருட்டு, பொய் மற்றும் கொலைபாதகம் என்னும் பொல்லாப்பை மாத்திரம் அல்லாமல் பேரளவில் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கின்றதானவர்களை கூட தாக்குவதற்கு இடம் தருகின்றதான பொல்லாப்பாகிய துர்க்குணம், பகைமை உண்டு பண்ணுதல், பொறாமைகள், வாக்குவாதங்கள், புறங்கூறுதல்கள், தீமை பேசுதல்கள் மற்றும் மாமிசம், பிசாசின் கிரியைகளையும் குறிக்கின்றதா இருக்கின்றது. அன்பின் ஆவியானது நம்முடைய இருதயங்களுக்குள்ளாக கடந்து வந்து துர்க்குணம் எனும் புளித்த மாவை களைந்து போடுவதாக. இந்த விளக்க உரைக்கு ஆதாரமாக சில வேத வசனங்களை வாசித்தறியலாம். 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் முதல் 8ஆம் வசனம் வரை. நீங்கள் மேன்மை பாராட்டுகிறது நல்லதல்ல. கொஞ்சம் புளித்தமா பிசைந்தமா முழுவதையும் புளிப்பாக்கும் என்று அறியீர்களா? ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கிறபடியே புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள். ஏனெனில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே. ஆதலால் பழைய புளித்த மாவோடே அல்ல, துர்க்குணம் பொல்லாப்பு என்னும் புளித்த மாவோடும் அல்ல, துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோடே பண்டிகையை ஆசரிக்க கடவோம். மேலும் எபேசியர் 4ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம், சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. மேலும் கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், இப்பொழுதோ கோபமும் மூர்க்கமும் பொறாமையும் உங்கள் வாயில் பிறக்கலாகாத தூஷணமும் வம்பு வார்த்தைகளும் ஆகிய இவைகளையெல்லாம் விட்டு விடுங்கள். மற்றும் தீத்து 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், ஏனெனில் முற்காலத்திலே நாமும் புத்தி ஈனரும் கீழ்ப்படியாதவர்களும் வழிதப்பி நடக்கிறவர்களும் பலவித இச்சைகளுக்கும் இன்பங்களுக்கும் அடிமைப்பட்டவர்களும் துர்க்குணத்தோடும் பொறாமையோடும் ஜீவனம் பண்ணுகிறவர்களும் பகைக்கப்படத்தக்கவர்களும் ஒருவரை ஒருவர் பகைக்கிறவர்களுமாய் இருந்தோம். 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன். ஒவ்வொருவனும் தனது சொந்த ஆவிக்குரிய நலனை கருதி இந்த தருணத்தை நன்கு பயன்படுத்திக் கொள்ள நாடிட வேண்டும். ஒவ்வொருவனும் மீண்டுமாக இரத்தத்தினால் சுத்திகரிப்பை பெற்றுக்கொண்டு மரணம் வரையிலும் ஆண்டவருக்கு உண்மையாக காணப்படுவதற்கான தனது அர்ப்பணிப்பை புதுப்பித்துக் கொள்வானாக. மத்தேயு 26ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம். நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் எனும் ஆண்டவருடைய வார்த்தைகளையும் கூட நினைவில் கொள்வோமாக. 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். சகோதரரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.